இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள், என்ன மாதிரியான தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இன்ட்ரோவில் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதம் முடிந்து நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் ஏப்ரல் மாத பலன் என்னங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு ஏப்ரல் மாதம் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனடையலாம். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. ஸோ அதன்படி ஏப்ரல் மாத ராசி பலனை மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஏப்ரல் மாதத்துக்குன்னு ஒரு சில சிறப்புகள் இருக்குது. ஏப்ரல் மாதங்கிறது நிறைய முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய மாதம். மெயினாக திருமணம், கிரகப்பிரவேசம், வாகனம் வாங்குறதுக்கு முகூர்த்த தினங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃபஸ்ட்டு ஏப்ரல் மாதத்துடைய சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஏப்ரல் மாதத்தில் முதல் பாதி பங்குனி மாதமாகவும் இரண்டாம் பாதி சித்திரை மாதமாகவும் வரும். இந்த மாதத்தில் திருமண நிச்சயதார்த்தம் முதல் திருமண முகூர்த்தம், வாகனம் வாங்குவது, கிரகப்பிரவேசம் என்று பல சுப நிகழ்ச்சிகளை பங்குனி மற்றும் சித்திரை மாதத்தில் செய்யலாம். அதுவும் சித்திரை மாதத்தில் நிறைய முகூர்த்த நாட்கள், விசேஷ நாட்கள், விரத நாட்கள்லாம் வரும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். புத்தாண்டு துவங்கி 3 மாதங்கள் கண்ணிமிக்கக்கூடிய நேரத்தில் கடந்து விட்டது. இப்போ ஆங்கில காலண்டர் படி நான்காவது மாதம் ஏப்ரல் மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கோம். தமிழ் காலண்டர் படி ஏப்ரல் மாதத்தில் முதல் பாதி பங்குனி மாதமாகவும் இரண்டாவது பாதி சித்திரை மாதமாகவும் இருக்கும். குளிர்காலம் முழுவதுமாக நீங்கி வெயில் காலத்தின் தொடக்கமாக இருக்கும். இந்த மாதத்தில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், திருமணம், வீடு குடி போகுவது, கிரகப்பிரவேசம் உள்ளிட்டவை மட்டும் இல்லாமல் கோவில் விழாக்களும் திருவிழாக்களும் விசேஷமாக நடைபெறும். அதே போல் இந்த ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் வருட பிறப்பு, ஸ்ரீராமநவமி, சித்திர திருவிழா போன்ற பண்டிகைகளும் கொண்டாடப்படும். இன்னும் நிறைய விசேஷமான நாட்கள் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஏப்ரல் 6ஆம் தேதி ஸ்ரீராம நவமி, ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம். ஏப்ரல் மாதத்துடைய மிகவும் முக்கியமானதே இந்த பங்குனி உத்திரம். அப்புறம் ஏப்ரல் 12ஆம் தேதி பங்குனி மாத பௌர்ணமி, ஏப்ரல் 14 தமிழ் வருட பிறப்பு, ஏப்ரல் 18 புனித வெள்ளி, ஏப்ரல் 20 ஈஸ்டர் தினம், ஏப்ரல் 30 அட்சய திருதி. இதெல்லாம் ரொம்ப விசேஷமான நாட்கள். அப்புறம் ஏப்ரல் மாதத்தில் சுபமுகூர்த்த நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 4, ஏப்ரல் 7, ஏப்ரல் 9, ஏப்ரல் 11, இது 4 நாட்களுமே வளர்பிறை முகூர்த்தம். அப்புறம் தேய்பிறை முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 16, ஏப்ரல் 18, ஏப்ரல் 23, ஏப்ரல் 25, ஏப்ரல் 30, இதெல்லாம் தேய்பிறை முகூர்த்தம். ஸோ முகூர்த்த நாட்கள் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஏப்ரல் மாதத்துடைய சுப முகூர்த்த நாட்களும் முக்கியமான அந்த விசேஷமான அந்த நாட்கள்லாம் என்னென்னங்கிறதையும் பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த நாட்களை நல்லா பயன்படுத்திக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு அனைத்து செயல்பாடுகள்லையும் வளர்ச்சி வந்து காண முடியும். ஸோ சாதகமாக இந்த ஆண்டு 2025 ஏப்ரல் மாதம் தெரிகிறது. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் நிறைவேற்றி மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பண தேவையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் வந்து ஈஸியாக உங்களுக்கு இருக்குது. உங்கள் இலக்குகளை அடைய அனைவருடைய ஆதரவை பெற முடியும். திருப்தி அளிக்கக்கூடிய தொழில் மற்றும் நிதி வளர்ச்சி சாத்தியமாகும். உங்கள் செல்வத்தை மேம்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. எனவே நீங்கள் வீடு, நில, வாகனம் அல்லது சொத்து வாங்க திட்டம் போட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். உங்கள் வளர்ச்சியின் மூலம் சுப திருப்தி அடைய முடியும். உங்களுடைய புதிய அபிவிருத்தி நடவடிக்கைகளில் வெற்றி சாத்தியமாகும். ஸோ முன்னேற்றம் கூட காணலாம். சரியான தொடர்பு மூலம் அனைவரோடு சுமூகமான உறவை பேண முடியும். உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக பல சிறு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கு குறிப்பிடத்தக்க வருமானம் கிடைக்கும். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் கணிசமான வளர்ச்சியை பெற உங்கள் எல்லா முயற்சியும் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுது. ஏப்ரல் மாதம் தற்காலிக சிரமங்களை சமாளித்து வெற்றி பெற தைரியத்தையும் நம்பிக்கையும் இருக்குது. இருப்பினும் முடிவெடுக்கும் போது உசலாட்டங்கள் இருக்கலாம். எனவே உசலாட்டங்களை சமாளிக்க உங்கள் வளர்ச்சிக்கான சரியான முடிவுகளை எடுக்க மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். அதற்கு என்ன பண்ணலாம்னா தியானம் செய்ய பரிந்துரைக்கப்படுது. மேலும் தாய்மார்கள் அல்லது தாய் போன்ற வயதானவர்களோடு உறவுகள் தற்காலிக சிரமங்கள் ஏற்படலாம். அவர்களோடு அனுசரித்து செல்வதோடு பிரச்சனைகள் வராமல் இருக்க அவர்களுடைய உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. ஸோ இது வந்து ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் காதல் உறவுகள் மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற இந்த காலம் உங்களுக்கு உதவும். உங்கள் துணையோடு மகிழ்ச்சியாக இருப்பது சாத்தியமாகும். மேலும் காதல் உறவுகளில் கடந்த கால சிரமங்கள் நீங்கள் சமாளிக்க முடியும். இந்த காலகட்டம் உங்கள் இலக்குகளை வெற்றி அடைவதற்கு, காதல் உறவுகளில் மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஆபத்துக்களை எடுக்கக்கூடிய தைரியத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு வழங்கலாம். இருப்பினும் ஒற்றையர் உங்கள் கூட்டாளர்களை கண்டுபிடிப்பதில் சிரமங்கள் கொண்டிருக்கலாம். எனவே நம்பிக்கை இழக்காமல் இருக்க இந்த மாதம் பொறுமை காக்க பரிந்துரைக்கப்படுது. அப்புறம் காதல் உறவுகளால் தாயுடன் பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் தாய் உங்கள் காதலை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கலாம். இது உங்கள் தாயுடன் இடைவேளையை அதிகரிக்கக்கூடும். எனவே நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் பிரச்சனைகளை தவிர்க்க உங்கள் தாயுடன் வாக்குவாதங்களையும் தவிர்க்க வேண்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தின் மூலம் உங்கள் துணையை பெறுவதற்கும் காதல் உறவுகளில் ஈடுபடுவதற்கும் இது சாதகமான மாதம். மேலும் உறவு முறிவை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் உங்கள் கூட்டாளர்களோடு மீண்டும் இணைவதற்கான வாய்ப்புகள் காணலாம். மேலும் ஒரு புதிய துணையோடு புதிய வாழ்க்கை தொடங்க இது ஒரு சாதகமான காலமாக தோன்றுகிறது. இது உங்கள் வாழ்க்கையில் திருப்தியும் மகிழ்ச்சியும் அளிக்கும். அந்த திருப்தி மகிழ்ச்சி அளிக்கிறதுனால இந்த மாதத்தை காதல் மாதம் என்று கூட உங்கள் ராசிக்கு சொல்லலாம். அதுக்கப்புறம் நிதி நிலையில் இந்த ஏப்ரல் மாதம் வணிகத்தின் மூலம் லாபத்தையும் தொழில் மூலம் நிதி வளர்ச்சியும் பெற முடியும். மேலும் நீங்கள் திடீர் வருமானத்தை பெற முடியும். இது நீண்ட காலத்திற்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். எனவே உங்கள் சேமிப்பையும் செல்வத்தையும் மேம்படுத்திக் கொள்ள பரிந்துரைக்கப்படுது. வீடுகள், நிலம், வாகனங்கள் மற்றும் சொத்துக்களை வாங்குவதில் உங்கள் பணத்தை முதலீடு செய்யலாம். இது எதிர்காலத்தில் குறிப்பிடத்தக்க வருமானத்தை அளிக்கும். மேலும் புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள் வெற்றி அடைவதற்கு உங்கள் நிதி வளர்ச்சிக்கு ஆதரவு வழங்குவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். இருப்பினும் உங்கள் இலக்குகளை அடைவதில் தற்காலிக தாமதங்கள் மற்றும் சிரமங்கள் நீங்கள் சந்திக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நேரிடும். எனவே குறிப்பிடத்தக்க நிதி வளர்ச்சி அடைய எந்த மாற்றமும் இல்லாமல் உங்கள் இலக்கை அடைய வர உங்கள் அனைத்து நடவடிக்கைகளையும் தொடர பரிந்துரைக்கப்படுது. உங்கள் இலக்கை அடைய சரியான தாள்கள் தொடர்பு மூலம் உங்கள் சூழல் உள்ள அனைவருடைய ஆதரவையும் பெற முடியும். உங்கள் குடும்பத்தில் தாய் போன்ற முதியவர்களுடைய சிகிச்சைக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே செலவுகளை வந்து குறைக்கணும். அவர்களுடைய செலவுகளை நீங்கள் வந்து ஆரோக்கியத்துக்காக நீங்கள் பண்ணி கொஞ்சம் கவனித்து கொண்டீங்கன்னா அவ்வப்போது அவங்களுக்காக பெரிய அளவில் செலவில்லாமல் தப்பிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இந்த ஏப்ரல் மாதம் உங்கள் வேலையில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் ஆசைகள் மற்றும் மகிழ்ச்சியை நிறைவேற்றுவது உங்கள் சாதனைகள் மூலம் சாத்தியமாகும். நீங்கள் கடந்த கால கஷ்டங்களை எல்லாம் சமாளித்து தொழில் வளர்ச்சி அடையலாம். எவ்வாறாயினும் சிரமங்களை தவிர்ப்பதற்கு, பிறரோடு வாக்குவாதங்களை தவிர்ப்பதற்கு உங்கள் பணி சூழல் வயதானவர்களிடம் எல்லைகளை தூரத்தையும் பராமரிக்க பரிந்துரைக்கப்படுது. உங்கள் புதிய மேம்பட்ட திட்டங்களுக்கு மேல் அதிகாரிகளிடமிருந்து நிர்வாகத்தின் ஆதரவை பெறுவது சாத்தியமாகும். இது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவும். அப்புறம் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வணிக தொழில் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய மாதமாக தெரிகிறது.
உங்கள் வாடிக்கையாளர்கள் தளத்தில் முன்னேற்றம் சாத்தியமாகும். இது உங்கள் நிதி வளர்ச்சி ஆதரிக்கிறது. கூடுதலாக உங்கள் வணிகத்தை வளர்க்க முதலீடு செய்ய புதிய கூட்டாளர்கள் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். உங்கள் வருமானத்தில் அதிகரிப்பு மற்றும் குறிப்பிடத்தக்க பொருளாதார வளர்ச்சி வணிகத்தின் மூலம் சாத்தியமாகும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவியாக இருப்பாங்க. தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லலாம். இந்த மாதம் உங்கள் புதிய செயல்களை தொடங்கவும் வெற்றி அடையவும் தெற்கு திசை ஒரு நல்ல திசையாக தெரிகிறது. ஆக மொத்தம் தொழில் உத்தியோகம் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. ஸோ உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த பலனை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.